இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கான பணிகளை பாட்டாளி மக்கள் கட்சி மிக தத்ரூபமாக, துல்லியமாக பிற அரசியல் கட்சியினுடைய செயல்பாடுகளை உற்று நோக்கி கவனமாக களமிறங்கி இருக்கிறாங்களாம். மொத்தமாக அறுபது தொகுதிகளை டார்கெட் வச்சிருக்கிறாங்களாம் பாட்டாளி மக்கள் கட்சி. இதுல வன்னியர்கள் பெரும்பாலும் வாழக்கூடிய மாவட்டங்களான தருமபுரி, சேலம், கடலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுன்னு சொல்லிட்டு மொத்தமாக பதினைஞ்சு மாவட்டங்கள்ல அறுபது தொகுதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்களா பாட்டாளி மக்கள் கட்சி. இதுல கூட்டணி உடன்படிக்கைக்கு தகுந்தவாறு ஒருவேளை எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ, எத்தனை சீட்டு வேண்டும் என்று கேட்கிறார்களோ, அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கூட்டணி கிட்ட கேட்டாங்கன்னா அந்த இருபத்தஞ்சு சீட்டு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா அறுபதுலயும் நிக்கணுன்ற ஆசை இருப்பினும் கூட கூட்டணியில இருபத்தஞ்சு சீட்டு தராங்கன்னா அந்த அறுபது தொகுதியில இருபத்தஞ்சு தொகுதியை முழுமையாக ஃபில்டர் பண்ணி ஃபுல் டேட்டாவோட அந்த இருபத்தஞ்சு தொகுதியை தேர்ந்தெடுத்து அந்த இருபத்தஞ்சு தொகுதிக்கும் ஒரு ஒரு தேர்தல் பொறுப்பாளர்களை நியமனம் செய்து அவர்கள் அந்த தொகுதியிலேயே தங்க வேண்டும். அந்த தொகுதி மக்களினுடைய நிறைகள், குறைகள், அந்த தொகுதியில எத்தனை பேர் வந்து யார் யார் போட்டிட்டு இருக்கா, அவங்களுடைய வரலாறுன்னு சொல்லிட்டு மொத்த டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக கொடுக்க சொல்லியிருக்கிறாங்களா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை. இதன் அடிப்படையில தான் இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளாக, முழுமையா சொல்லணும்னா டிசம்பர் மாத இறுதிக்குள்ள கூட்டணி உறுதியாகும். ஜனவரி மாதத்திலிருந்து தேர்தலுடைய பணி மிகவும் சிறப்பாகவும் வேகமாகவும் இருக்கும். இந்த தேர்தல் என்பது ஒரு வாழ்வா சாவா போராட்டம். இந்த தேர்தலை நம்மளுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக நாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள் எல்லாமே முனைப்பா தொடங்கி இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் நாம் வைக்கக்கூடிய கூட்டணி தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுல உறுதியாக கிளம்பி இருக்கிறாங்களா பாட்டாளி மக்கள் கட்சி. பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். நிச்சயம் இந்த தேர்தலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தமிழகத்தை வெல்வோம்.